அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சி தலைவரும் கல்வியாளருமான டாக்டர் திரு ரவி பச்சமுத்து அவர்கள், தி அலையன்ஸ் கம்பெனி உரிமையாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள், பாஜக துணைத் தலைவர் திரு சக்கரவர்த்தி அவர்கள் உள்ளிட்ட மற்ற மாநில தலைவர்கள், மாநில துணைத் தலைவர்கள், இளைஞரணி தலைவர்கள் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் ஒன்றாக இணைந்து
வேறு ஏதாச்சும் புக் வேணுமா?
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் ஒன்றாக இணைந்து திரு அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் துணை ஆசிரியர் திரு சதீஷ் லோகேஸ்வரன் அவர்கள் எழுதிய கனெக்டிங் 1.4 பில்லியன் நூலின் முதல் பதிப்பை வெளியிட அன்பு பாலம் அமைப்பின் நிறுவனர் பத்மஸ்ரீ டாக்டர் பி கல்யாணசுந்தரம் ஐயா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து திரு அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் துணை ஆசிரியர் திரு சதீஷ் லோகேஸ்வரன் அவர்கள் எழுதிய கனெக்டிங் 1.4 பில்லியன் நூலின் முதல் பதிப்பை வெளியிட அன்பு பாலம் அமைப்பின் நிறுவனர் பத்மஸ்ரீ டாக்டர் பி கல்யாணசுந்தரம் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். Thank you. இப்போது நூலாசிரியர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள்.